சீம்பால் வச்சு புட்டிங் செய்ய போகிறோம். 1/2 லிட்டர் சீம்பால் எடுத்துக்கிறேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காவையும் சுக்கையும் இடித்து ஆட் பண்ணிக்கிறேன். நம்மளுடைய இனிப்பு தேவைக்கேற்ற மாதிரி நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். வெள்ளை சர்க்கரை ஆட் பண்ணால் மிக்சியில் நல்லா பவுட்ரு ஆக்கிட்டு நம்ம கரைச்சோன்னா சீக்கிரத்தில் கரைஞ்சிரும். இப்போ இதை நல்லா அந்த சர்க்கரையை கரைச்சி விடுறதுக்கு கலக்கி விட்டுக்கிறேன். சீம்பாலில் நிறையவே சத்து இருக்குது. மாடு கன்று போட்டு 3 நாளில் இந்த பால் கிடைக்கும். அதுக்கு பிறகு நமக்கு சீம்பால் வராது. இப்போ இதை ஒரு வடிகட்டியில் நான் வடித்து எடுத்துக்கிறேன். இட்லி பாத்திரத்தில் தண்ணி விட்டுட்டு அதுக்கு கீழே வெயிட்டுக்கு ஏதாவது வச்சுட்டு நம்ம பாலை இந்த மாதிரி மூடி வச்சு ஒரு 20 நிமிஷம் மட்டும் ஆவிலேயே வேக வச்சா போதும். ஒரு கத்தி வச்சு லைட்டாக நம்ம குத்தி பார்க்கும்போது பால் எதுவுமே கத்தியில் ஒட்டாமல் வரும். அப்படியே ஒரு மணி நேரம் ரெஸ்ட்டில் விட்டுட்டு அதுக்கு பிறகு எடுத்து நம்ம கட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். நல்லா புட்டிங் மாதிரியே இருக்கும். இதில் முட்டையோ வேறு எதுவுமே சேர்க்கலை. சீம்பாலே நல்லா திக்காக நமக்கு கிடச்சிரும். சீம்பால் நல்லா மஞ்சள் மஞ்சள்னு இருக்கும். இன்றைக்கி புட்டிங்கும் நாளைக்கு சீம்பாலை காய்ச்சி சாப்பிட்றதும் காமிக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.